இன்றைக்கி நம்ம ரவா இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு என்னென்ன வேணுன்றதை பார்ப்போம். 2 கப் சுஜி ரவா எடுத்திருக்கேன். 2 கப் ரவைக்கு 1 கப் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் வந்து ரொம்ப புளிக்காத தயிராக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு கடுகு 1 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம், பட்டர் வந்து ஒரு சின்ன ஸ்கொயர் அளவு எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ரவை தயிர்லாம் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த பேக்கிங் சோடாவையும் போட்டுக்குவோம். இப்போ இந்த ரவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கரைச்சிருங்க. மாவு வந்து இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். கரைச்ச ரவை வந்து இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். இப்போ இந்த பதத்தில் மாவை கரைச்சி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இது தண்ணி ரவை தண்ணி எஞ்சிருச்சுன்னா அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பதத்தில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தெல்லாம் ரெடி பண்ணலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்குவோம். இப்போ அதெல்லாம் நல்லா சிவந்து வந்துருச்சு. வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இந்த பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்றேன். இதை நல்லா சிவந்து வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா சிவந்து வந்துருச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அப்புறம் ரவையோடு கலந்துருங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறட்டும். இப்போ பாருங்கள், இந்த ரவை தண்ணி எஞ்சிருச்சு, ரொம்ப கெட்டியாக போயிடுச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறேன். இட்லி மாவு பதத்தில் இருக்கிற மாதிரி கலந்துக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போடுறேன். இப்போ இந்த மல்லியும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ரவா இட்லிக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா ஆவி வர்ற அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா ஆவி வந்துருச்சு. ஆவி வந்ததுக்கு அப்புறம் தான் ஊற்றணும். ஆவி வர்றதுக்கு முன்னாடி ஊற்றுனீங்கன்னா இட்லி உறைஞ்சி போயிடும்.
இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பு கூட தான் இருக்கணும், குறைச்சி வச்சிடாதீங்க. இப்போ 3 நிமிஷமாக வெந்துக்கிட்டு இருக்கு. வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்படி ஒரு ஷார்ப்பாக இருக்க கத்தியோ இல்லை கருதோ வச்சு குத்தி பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வெள்ளை கலராக இருக்குது. அப்போது உள்ளே இன்னும் வேகலை, இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ கிட்டத்தட்ட 5 நிமிஷமாக வேகுது. இப்போ க்ளீனாக இருக்குது பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.